தரம் கெட்ட திராவிட மாடல், திமுகவை கிழித்தெறிந்த அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் ஆளுநர் ரவி பதவிக்கு வந்ததிலிருந்தே அவருக்கு எதிரான ஒரு அரசியலை மு க ஸ்டாலின் செய்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஒரு திமுக புள்ளியின் மாணவி ஜூன் ஜோசப் என்பவர் ஆளுநர் ரவியிடத்தில் பட்டத்தை பெற்றுக்கொள்ளாமல் துணைவேந்தரிடம் பெற்றுக்கொண்டார். இதையடுத்து தான் திமுகவை சார்ந்தவர் என்றும் திராவிட மாடலை பின்பற்றுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இப்படி பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போதே ஒரு மாணவி அரசியலை கையில் எடுத்திருப்பது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் திமுக செய்து வரும் தரங்கெட்ட அரசியலில் இதுவும் ஒன்று. கல்வி நிலையங்களை கூட தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுக என்ற கட்சியை பிடிக்காத மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். பத்து கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து கொண்டுதான் இவர் ஆட்சியை பிடித்திருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்றைக்கு ஆளுநர் ரவியிடம் மேடையில் ஒரு மாணவி சான்றிதழ் பெற மறுத்து செல்வது போன்று இன்னொரு மேடையில் மு க ஸ்டாலினிடமும் ஒருவர் சான்றிதழ் பெற மறுத்து சென்றால் இவரால் என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு ஆளுநருக்கு ஏற்பட்ட நிலை இன்னொரு நாள் மு க ஸ்டாலினுக்கும் ஏற்படலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுகவை பிடிக்காத மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி மீது கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதனால் ஆளுநரை மேடையில் அனைவர் முன்பும் அவமரியாதை செய்துவிட்டோம் என்று திமுக நெஞ்சை நிமிர்த்த வேண்டாம். இதே அவமரியாதை கூடிய சீக்கிரமே முதலமைச்சரின் மு க ஸ்டாலினுக்கும் நடக்கும். மேடை நாகரிகம் கூட தெரியாத திமுகவினர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க தகுதி இல்லாதவர்கள். இந்த திராவிட மாடல் என்பது ஒரு ஊழல் மாடல். இது தமிழ்நாட்டை சீரழிக்க வந்த மாடல். இது தெரியாமல் திமுகவின் கொள்ளைக்கார கூட்டம் திராவிட மாடல் உலகத்திலேயே உயர்ந்த மாடல், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போன்ற உயர்ந்த தலைவர் உலகிலேயே யாரும் இல்லை என்று முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்டால் இவர்களை விட ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் எங்குமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட திராவிட மாடல் ஆட்சிதான் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று அண்ணாமலை காரசாரமாக திமுகவை திட்டி தீர்த்துள்ளார். இதேபோல் அண்ணாமலை வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில், நாமக்கல் மாவட்டத்தில் பல பகுதிகளில் ஏழை மக்களை குறிவைத்து கிட்னி திருட்டு சம்பவம் நடைபெற்று வருவதாக கடந்த மாதத்திலிருந்து புகார்கள் எழுந்தது. அதையடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஆனந்தன் என்ற திமுக புலிதான் இந்த கிட்னி திருட்டு வேலைகளில் ஈடுபட்டதாக தெரிய வந்ததை அடுத்து காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. ஆனால் தற்போது அந்த நபர் தலைமறைவாகிவிட்டார். இந்நிலையில் திமுகவின் எம்எல்ஏ கதிரவன் பேசிய வீடியோவை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. அதில் பதினாலு புள்ளி ஐந்து கோடி ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க வேண்டும் என்றால் திருப்பத்தூரில் உள்ள அனைத்து சிறுநீரகங்களையும் திருட வேண்டும் என்று கூறுகிறார் திமுக எம்எல்ஏ கதிரவன்.
நாமக்கல் மக்களின் சிறுநீரகங்களை திருடி அதை வைத்து ஏழு புள்ளி ஐந்து கோடி சம்பாதித்ததை திமுக எம்எல்ஏ கதிரவன் ஒப்புக்கொள்கிறார். என்றாலும் திமுக அரசு இதுவரை அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஒரு பதிவு போட்டு அவர் பேசிய வீடியோவையும் வெளியிட்டுள்ளார் annamalai. அந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. அதோடு இந்த கிட்னி திருட்டுக்கும் திமுகவினருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதால் இந்த விவகாரத்தில் காவல்துறை பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, கொளத்தூர் தொகுதியில் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு போலி வாக்குகள், மு க ஸ்டாலின் வெற்றி பெற்றதின் சீக்ரெட் வெளியானது. டெல்லி பாஜக களம் இறங்கியதால் திமுகவில் உச்சகட்ட பரபரப்பு. தற்போது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் பீகாரில் நடைபெற்ற வாக்காளர் திருத்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியை பொறுத்தவரை மகாராஷ்டிரா, பெங்களூரில் பல பகுதிகளில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக குற்றம் சாட்டினார். ஆனால் அவரது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கர்நாடக அமைச்சர் ராஜண்ணா இந்த வாக்கு திருட்டு முறை கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் தொடங்கியது என்று வெளிப்படையாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார். இதன் காரணமாக ராகுல் காந்தி தற்போது எக்கச்சக்கமாக சிக்கியிருக்கிறார். அதோடு அவர் புகார் சொன்ன அத்தனை தொகுதிகளிலும் தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்து ராகுல் காந்தி வெளியிட்டது அத்தனையும் பொய்யான செய்தி என்பதை கண்டறிந்துள்ளார்கள். இதனால் தற்போது ராகுல் காந்திக்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் இந்திய தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் தனக்கு யாரோ மர்ம நபர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அதனால் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய பாஜக எம்பியுமான anuak thakoor மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதி குறித்த ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், இந்தி கூட்டணியில் பல தலைவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளிலும் வாக்காளர்கள் முறைகேடு நடைபெற்றது. அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை நீக்கும் பணியில் இறங்கியது. ஆனால் இவர்களோ அதை தடுத்து நிறுத்த வேண்டும், இந்த போலி வாக்காளர்களை நீக்கும் பணியை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் வாக்கு திருட்டு என்ற விஷயத்தை கையில் எடுத்தார்கள். ஆனால் இப்போது அதில் ராகுல் காந்தியே சிக்கிக் கொண்டுள்ளார். காரணம், தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை தற்போது சீரியஸாக கையில் எடுத்துள்ளது. கடந்த தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடைபெற்று உள்ளது என்பதை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் அடுத்தடுத்து போலி வாக்காளர் மூலம் வெற்றி பெற்ற அத்தனை தலைவர்களும் அம்பலத்துக்கு வரப்போகிறார்கள் என்று கூறியிருக்கும் மக்களவை உறுப்பினர் anuak thakoor, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிட்டு வரும் கொளத்தூர் தொகுதியில் போலி வாக்காளர்கள் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வெளியிட்டுள்ளார். அதாவது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தொகுதியில் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் சந்தேகத்திற்கு இடமானவை. அதில் ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் போலி வாக்குகள் என்பதை கண்டுபிடித்து உள்ளோம்.
அதோடு ஒரே வீட்டில் மூன்று நபர்கள் இருந்தால் இவர்கள் முப்பது வாக்காளர்கள் இருப்பது போன்று காட்டியுள்ளார்கள். இப்படி பல வீடுகளில் திருட்டுத்தனம் செய்துள்ளார்கள். அதோடு ஒரே வாக்குச்சாவடியில் ஒரே நபர் பல முறை சென்று வாக்களித்துள்ளார். இதெல்லாம் தங்களது ஆதரவாளர்களை வாக்குச்சாவடிக்குள் வைத்து திட்டமிட்டே செயல்படுத்தியுள்ளார்கள். அதனால் தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி மட்டுமின்றி இன்னும் பல முக்கிய புள்ளிகள் போட்டியிட்ட தொகுதிகளிலும் ஆய்வு நடத்த வேண்டும். அப்படி செயல்பட்டால் யார் யாரெல்லாம் திருட்டு வாக்குகள் மூலம் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பது அம்பலத்துக்கு வரும். அதனால் சந்தேகத்திற்கிடமான தொகுதிகள் குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கவும் திட்டமிட்டு உள்ளோம் என்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கிறார் anuak thakoor. அதோடு இத்தனை காலமும் அண்டை மாநிலம் அண்டை நாடுகளிலிருந்து போலி வாக்காளர்களை இந்தியாவுக்குள் கொண்டு வந்து வெற்றி பெற்று வந்த ராகுல் காந்தி, மு க ஸ்டாலின், சோனியா காந்தி, அகிலேஷ் யாதவ் என அத்தனை பேருமே வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்க்கிறார்கள். இதற்கு காரணம் இவர்கள் கைவசம் வைத்துள்ள அத்தனை போலி வாக்காளர்களும் தற்போது வெளியேற்றப்படுவார்கள். இதனால் இவர்கள் பெரிய அளவில் தோல்வி அடைவார்கள். அதனால்தான் வாக்கு திருட்டு என்ற விஷயத்தை ராகுல் காந்தி பெரிய அளவில் கையில் எடுத்து பேரணியும் நடத்தினார். ஆனால் இப்போது அது அவருக்கே எதிராக திரும்பியிருக்கிறது. முக்கியமாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியானது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதையடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் மு க ஸ்டாலினை அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகளில் வெற்றி பெற்ற அந்த தொகுதியில் தேர்தல் அதிகாரிகள் களமிறங்கி ஆய்வு நடத்தினால் மு க ஸ்டாலின் மொத்தம் எவ்வளவு திருட்டு வாக்குகள் மூலம் வெற்றி பெற்றுள்ளார் என்பது தெரிய வரும். அதனால் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள கொளத்தூர் தொகுதியில் ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் நாங்கள் புகார் அளிக்கப் போகிறோம். இதன் மூலம் இந்தியா கூட்டணியில் உள்ள அத்தனை தலைவர்களின் சீக்ரெட்டும் அம்பலத்துக்கு வரப்போகிறது என்று பாஜக எம்பி anuak thakoor ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டு இருக்கிறார்.
தெரு நாய்கள் விவகாரத்தில் supreem court நீதிபதிகள் கடும் அதிருப்தி. தெரு நாய்கள் கடித்து ரேபிஸ் நோய் ஏற்பட்டு உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. இது குறித்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெருநாய்களை பிடித்து காப்பகத்தில் அடைக்குமாறு உத்தரவு போட்டார்கள். ஆனால் இதற்கு எதிர்ப்புகள் எழுந்தது. இந்த நிலையில் இன்று மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இதை மீண்டும் விசாரித்தது. அப்போது டெல்லி அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், நாய்கள் கடிப்பதால் ரேபிஸ் நோய் ஏற்பட்டு ஏராளமானோர் உயிரிழந்து வருகிறார்கள். நாய்களுக்கு கருத்தடை செய்தாலும் கூட நாய்கள் கடிப்பதை தடுத்து நிறுத்த முடியாது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியாவில் முப்பத்தேழு லட்சம் பேர் நாய்க்கடியால் உயிரிழந்து மற்றும் பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். அதை கேட்ட நீதிபதிகள், அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. அதனால் தெருநாய்களை காப்பகத்தில் அடைக்க வேண்டும். குறிப்பாக இது குறித்து சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் யாரும் தேவையில்லாத கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.